இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 2026ஆம் ஆண்டில் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க புத்தாண்டிற்கு இந்த விஷயங்களை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த புத்தாண்டோட முதல் நாளில் இந்த மாதிரியான தவறுகளை செய்யாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு அன்று வீட்டில் நேர்மறை ஆற்றல், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை கொண்டு வர வீட்டை சுத்தம் செஞ்சு அலங்கரிப்பது, சிரிக்கும் புத்தரோட சிலை வைப்பது, சாம்பிராணி ஊதுபக்தி ஏற்றி நறுமணம் கமல செய்வது, புதிய சமையல் குறிப்புகளை முயற்சி செய்வது, குடும்பத்தாரோட இணைந்து சிறிய செல்ஃப் கேர் அதாவது தன்னார்வ பராமரிப்பு இதெல்லாம் செய்வது, அறையை அலங்கரிப்பது, நல்ல நினைவுகளை பகிர்ந்து கொள்வது, இது எல்லாமே நீங்கள் செய்யலாம். மேலுமே பழைய தேவையில்லாத பொருட்களை அகற்றுவது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. இந்த 2026ஆம் ஆண்டு இந்த புத்தாண்டில் நம்ம சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செஞ்சாலே அந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த வீட்டில் முக்கியமாக இந்த நாளைக்கு நியூ இயர் இல்லைங்களா, இந்த முதல் நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமே அந்த ஆண்டு முழுவதுமே இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டின் இறுதியில் நம்ம இருக்கோம். இன்னும் ஒரு நாட்களில் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த 2026 புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த புதிய புத்தாண்டில் நம்ம அனைவருமே புதிய கனவுகள் ரொம்ப நம்பிக்கையோடு நுழைவோம். அதுவும் இந்த புத்தாண்டு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் இருக்க புத்தாண்டோட முதல் நாளில் ஒரு சில வழக்கங்களை எல்லாமே நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த புத்தாண்டோட முதல் நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அந்த ஆண்டு முழுவதுமே கஷ்டங்களையும் பண பிரச்சனைகளையும் அதிகமான அழுத்தத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு வாஸ்து நிபுணர்களுமே சொல்கிறாங்க. அதை நம்ம இப்போது 2026 புத்தாண்டோட முதல் நாளில் என்ன தவறுகள்லாம் ஒருவர் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வாஸ்துப்படி புத்தாண்டோட முதல் நாளில் எந்த காரணத்தை கொண்டுமே கடன் வாங்குறதோ அல்லது கடன் கொடுக்கவோ கூடாதுங்க. அப்படி செஞ்சோம் அப்படின்னா புத்தாண்டோட வரும் மாதங்களில் பண பிரச்சனைகள் அதிகரிப்பது மட்டும் இல்லாமல் பண தொடர்பான மன அழுத்தமுமே அதிகரிக்கும். மேலுமே இந்த தவறு மட்டும் ஒருபோதுமே செய்யாதீங்க நம்ம முதல் நாளில். அடுத்ததாக பார்த்தோமா, புத்தாண்டோட முதல் நாளில் சண்டைகளையோ கருத்து வேறுபாடுகளையோ முக்கியமாக தவிர்க்க வேணும். ஏன் அப்படின்னா நல்ல சந்தோஷத்தோடு அந்த ஆண்டு தொடங்கினா மட்டும்தான் அது அப்படியே நிம்மதியான வாழ்க்கையாக இருக்கும். அமைதியுமே நிறைந்ததாக இருக்கும். வீட்டில் அமைதி, சந்தோஷம் இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருப்பதாக நம்பப்படுது. எனவே தான் புத்தாண்டில் உங்களோட வீடு செல்வ செழிப்போடு இருக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். சண்டை சச்சரவுகள் வேணவே வேணாம். அதே மாதிரி மூணாவது விஷயம், புத்தாண்டோட முதல் நாளில் கிழிந்த அல்லது பழைய ஆடைகளை அணிவதை முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அதே வேளையில் கருப்பு நிற ஆடைகளையும் அணிவதை தவிர்க்க வேணும். மேலுமே மற்றவங்க அணிந்த ஆடையுமே நீங்கள் எப்போதுமே அணியக்கூடாதுங்க. இல்லை அப்படின்னா அது துர்ஷ்டத்தை ஈர்க்கும். எனவே புத்தாண்டில் முடிந்த வரைக்குமே புதிய ஆடைகளை உங்களுக்கு வசதி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் புதிய ஆடைகளை வாங்கி அணியிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த புத்தாண்டு நாள் அன்னைக்கு நம்ம வீடு இருள் சூழ்ந்து இருப்பதை முக்கியமாக தவிர்க்க வேணும். ஏன் அப்படின்னா அதுவும் வடகிழக்கு திசை இருள் சூழ்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது வறுமையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம அந்த ஆண்டு முழுவதுமே மகிழ்ச்சியாக இருப்பது தடுக்கும். இந்த புத்தாண்டில் நம்ம இந்த சின்ன விஷயங்களை மாற்றிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அது வறுமையை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுடைய வீட்டில் செய்யக்கூடாது, அதுவும் இந்த புத்தாண்டு நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்கிறாங்க. எப்போதுமே நம்மளுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிரம்பியிருக்க வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கணுங்க. அதுவும் வீட்டு வாசல்லையும் பூஜை அறையிலும் விளக்குகளை ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே இந்த புத்தாண்டு செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க புத்தாண்டின் முதல் நாளில் நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் எல்லாமே சரி செஞ்சோம் அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா வறுமையும் பிரச்சனையும் நம்மளை வாட்டி எடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் அமைஞ்சுக்கிடும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. புத்தாண்டில் பார்த்திங்களா நம்மளுடைய வாழ்க்கை அதிர்ஷ்டமாகவும் செழிப்பானதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க புது வருஷம் பிறப்பதற்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும் விஷயங்களையும் பொருட்களையும் அப்புறப்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. புத்தாண்டில் நன்மைகள் அதிகரிக்க நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும் விஷயங்களுமே இந்த புத்தாண்டிற்கு முன்பாக செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். 2026ஆம் ஆண்டு பிறக்க இன்னும் சில மணி நேரம்தான் இருக்குங்க. இந்த நிலையில் இந்த பிறக்க போகும் 2026 புத்தாண்டில் உங்களோட வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் பெருக சில வாஸ்து மாற்றங்களை செய்வது அவசியங்க. துரதிருஷ்டத்தையும் தவிர்க்கிறதும் அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கவும் புத்தாண்டிற்கு முன்பாக நம்மளுடைய வீட்டிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முக்கியமான பொருட்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். உடைந்த அல்லது விரிசல் விழுந்த பாத்திரங்கள் முக்கியமான விஷயங்க. சமையல் அறையில் விரிசல் விழுந்த டம்ளர்கள், தட்டுக்கள் அல்லது பாத்திரங்களை பயன்படுத்துவது வீட்டில் பார்த்திங்களா வறுமையை ஏற்படுத்துறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். இது குடும்ப உறுப்பினர்களிடையே மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும். எனவே புத்தாண்டிற்கு முன்னாடி இதை எல்லாமே அப்புறப்படுத்திவிட்டு புதிய பாத்திரங்களை வாங்குவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டாவது விஷயம், ஓடாத கடிகாரங்கள். நம்மளுடைய வீட்டில் ஓடாத கடிகாரம் அப்படிங்கிறது காலத்தையும் முன்னேற்றத்தையும் குறிக்கும். ஓடாத அல்லது பழுதான கடிகாரங்கள் உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தடுத்து நிதி நெருக்கடியை உண்டாகும். ஸோ பழுதான கடிகாரங்களை உடனே சரி செய்யுங்க அல்லது வீட்டிலிருந்து அகற்றி விடுங்க. புதியதாக கடிகாரத்தை வாங்கி வைங்க, இது ரொம்ப நல்லது. அடுத்ததாக மூணாவது விஷயம், உடைந்த சாமி சிலைகள் அல்லது படங்கள். பூஜை அறையில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயங்க, பூஜை அறையில் உடைந்த சிலைகள் அல்லது கிழிந்த சாமி படங்களை வைத்திருப்பது எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது தெய்வ அருளை குறிக்கும். அப்படிங்கிறதுனால ஓடும் நீரில் நம்ம விடலாம் அல்லது மக்கள் நடமாட்டம் இல்லாத மரத்தடியில் நம்ம வைக்கலாம். அடுத்ததாக பார்த்தோமா நான்காவது விஷயம், பழைய காலணிகள் மற்றும் கிழிந்த துணிகள். பயன்படுத்தக்கூடாத பழைய காலணிகள், குவியல் மற்றும் கிழிந்த துணிகள் வீட்டோட முன்னேற்றத்தை தடுக்கும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. குறிப்பாகவே கிழிந்த துணிகள் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். இது எல்லாமே நீங்கள் தானம் செய்யலாம் அல்லது நீங்கள் அதை வந்து அப்புறப்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தோமா பழுதான எலக்ட்ரானிக் பொருட்கள். நம்மளுடைய வீட்டில் நிறைய பொருட்கள் ரிப்பேரு அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செய்யாமல் அப்படியே வச்சுருப்பீங்க. வேலை செய்யாத மொபைல் ஃபோன், சார்ஜர்கள் அல்லது எலக்ட்ரானிக் உபகரணங்கள் மேலுமே தீய விளைவுகளை அதிகரிக்கும். இது வீட்டில் தேவையில்லாத செலவுகளையும் குழப்பங்களையும் ஏற்படுத்தும். ஸோ இதை எல்லாமே அப்புறப்படுத்துங்க அல்லது சரி செய்யுங்க. அடுத்ததை பார்த்தோமா காய்ந்த செடிகள். வீட்டில் செடிகள் வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நிறைய அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாத தீய சக்திகளை உருவாக்கக்கூடிய செடிகளையும் கூட நம்ம வளர்ப்போம். அது எல்லாமே அப்புறப்படுத்துவது ரொம்ப நல்லது. ஆனால் அது எல்லாமே காய்ந்து போனால் உடனே அகற்றி விட வேணும். காய்ந்த அல்லது முட்கள் நிறைந்த செடிகள் வீட்டோட அமைதியை கெடுத்து வளர்ச்சியை பாதிக்கும். எப்போதுமே பசுமையான செடிகளை வளர்க்க முயற்சி செய்யுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா உடைந்த கண்ணாடி. உடைந்த கண்ணாடி அல்லது விரிசல் விழுந்த முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி வாஸ்து தோஷத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய ஒரு காரணியாக கூட இருக்குது. இது வீட்டில் விபத்துக்கள், குடும்ப சண்டைகளுக்கு வழிவகுக்குது. அப்படிங்கிறதுனால இதனை உடனடியாக அகற்றுவது அவசியமான ஒரு விஷயங்க. அதே மாதிரி புத்தாண்டில் அதிர்ஷ்டம் பெருக சில குறிப்புகள் இருக்குது. என்ன அப்படின்னா, வீட்டின் முக்கிய நுழைவு வாயிலை சுத்தமாக வச்சு அதில் மஞ்சள் குங்குமத்தால் ஸ்வதிக் சின்னம் வரையுங்க. அடுத்ததாக பார்த்தோமா வீட்டை துடைக்கும் போது தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு, மஞ்சள் தூள் இது எல்லாமே சேர்த்து கொள்வது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை உருவாக்கும். ஸோ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி நீண்ட நாளாக கடன் பிரச்சனை தீரலை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். மஞ்சள், கல்லுப்பு இது ரெண்டையும் சேர்த்து நீங்கள் வீடு துடைக்கும் போது அதை போட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கல்லுப்பு எப்படி கரையுதோ அதே மாதிரி உங்களுடைய வீட்லேயுமே இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கரையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தோமா புத்தாண்டு இன்னைக்கு நம்ம வீட்டில் சாம்பிராணி அல்லது ஊதுபத்தி ஏற்றி நறுமணம் கமல செய்வது நேர்மறை சக்தியை அதிகரிக்க ஒரு அற்புதமான வழியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தோமா இந்த சில மாற்றங்கள் செய்வதன் மூலம் இந்த 2026ஆம் ஆண்டை மிக மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் நீங்கள் வரவேற்கலாம். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதே மாதிரி இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது புதிவது வருவது அப்படின்னு அர்த்தம். பழைய விஷயங்களை தூக்கி எறிந்துவிட்டு மனதாலும் உடலாலும் பொருளாலும் அனைத்தையுமே புதிதாக மாற்றுவது ரொம்ப நல்லது. மேலுமே 2026ஆம் ஆண்டு பிறக்கவுள்ள நிலையில் ஜோதிடத்தின்படி சில பொருட்களை வீட்டில் இருந்து நீக்கப்பட்டது மகாலட்சுமியோட அருளை கிடைக்க செய்து செல்வ அதிகரிக்க செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. மேலுமே உடைந்த பொருட்கள், விரிசல் விழுந்த கப்புக்கள், உடைந்த தட்டுக்கள், சேதமடைந்த சிலைகள், உடைந்த கண்ணாடி இது எல்லாத்தையுமே வீட்டில் இருந்து அகற்றி விடணும். இது எல்லாமே அனைத்துமே செல்வ வளத்தை தடுக்கக்கூடியது. இவைகள் எதிர்மறை ஆற்றல்களோட ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. இது எல்லாமே வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை அகற்றுவது ரொம்ப நல்லது. மேலுமே வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். அவற்றிற்கு பதிலாக பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வீட்டில் நாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. பழைய பேப்பரு, பழைய செய்தித்தாள், புத்தகங்கள் இது எல்லாத்தையுமே வீட்டில் சேர்த்து வைப்பது நல்லதல்லங்க. இதில் வீட்டில் தூசு சேரும். அதோடு வீட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஆற்றல்களையும் முடங்க செய்யும். அது எல்லாமே உடனடியாக அகற்றிவிட்டு வீட்டை பளிச்சென சுத்தமாக வெளிச்சமாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப நல்லது. மேலுமே இந்த லட்சுமி தேவி ஆரோக்கியம் மற்றும் சுத்திகரித்து தெய்வம். அதனால் வீட்டில் இருக்கும் காலாவதியான மசாலா பொருட்கள், மருந்துகள் மீதான உணவுப் பொருட்கள் இது எல்லாத்தையுமே வீட்டில் எப்போதுமே வைத்திருக்கக்கூடாது. இது வீட்டில் பார்த்திங்களா துர்திருஷ்டத்தை ஏற்படுத்தும். வீடு எப்போதுமே புத்துணர்ச்சி உடனும் நேர்மை ஆற்றல் நிறைந்ததாகவும் இருக்கும்படி பார்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. இது மனதில் எப்போதுமே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். பயன்படுத்தாத அல்லது கிழிந்த ஆடைகள், மாதக்கணக்கில் பயன்படுத்தாத ஆடைகள், கிழிந்த ஆடைகள், பழைய பைகள் இது எல்லாத்தையுமே வீட்டில் சேர்த்து வைக்கக்கூடாதுங்க. இது எல்லாமே இது யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் அப்புறப்படுத்திடலாம். தேவையற்ற பொருட்கள் வீட்டில் இருந்து அகற்றுவதனால அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக ஈர்க்க முடியுங்க. காய்ந்த செடிகள், இதை முக்கியமாக காய்ந்த பூக்கள், காய்ந்த செடிகள் இதையுமே வீட்டில் வைக்கக்கூடாது. என்ன நேயர்களே, இந்த 2026 புத்தாண்டு வருடம் உங்களுக்கு யோகமாக இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் மாறுதல் செய்யுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படிங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த 2026 நியூ இயர் வாழ்த்துக்களையுமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த நியூ இயர் புத்தாண்டில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் வீட்டில் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீட்டு வாசலில் சாணம் தெளித்து கோலமிட்டு அதில் வந்து new year happy new year 2026 அப்படிங்கிறதையும் எழுதுங்க. All viewers, thank you.